ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு எந்த ஒரு துரோகமும் பண்ணாமல் உண்மையாக இருந்து பல அவமானங்களையும் மன கஷ்டத்தையும் த ஏற்படுத்திட்டு இன்றைக்கி அந்த மனசளவில் பாதிக்கப்பட்டு சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உள்ள வீடியோ தான் இது. இதை லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் நல்லவனாக எல்லா இதுலேயும் நல்லவனாக இருந்து உண்மையே பேசி தவறு பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லைங்க. கா கா நல்லவனை என்ன தெரியுமா, இங்கே அவன் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் காரு பங்களா வசதி எல்லாம் இருந்தால் தான் தேடி தேடி வந்து பேசுவாங்க. அங்கே உண்மையாக இருக்கிறவங்கள மதிக்கிறதே இல்லை இந்த உலகம். அதே போல் அடுத்தவங்களை அழித்து வாழ்ந்துடலாம், அவனை வீழ்த்திட்டு வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு என்ன தெரியுமா தண்டனை? இப்போ அவங்க நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் பிற்காலத்தில் அவங்களுக்கு அவங்க செய்த பாவத்துக்குள்ள தண்டனையை அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதே அதான் சொல்லியிருக்கு, அவன் எதை விதைக்கிறானோ அதை தான் அறுவடை பண்ணுவான். நல்லதை நினச்சி நல்லது பண்ணுனானா ஒரு காலகட்டத்தில் கஷ்டம் இருந்தாலும் பிந்தி அவனுக்கு நன்மை தான் நடக்கும். அதே இது தீமை அடுத்தவங்களை அழித்து அதில் வாழணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்கன்னா தீமை தான் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். அதாவது முதல்ல அது நல்லதாகவே இருக்கும், ஆனால் பிற்காலத்தில் அது தீமையாகவே வந்து அமையும். இங்கே பொய்யா நடிக்க தெரியாதவங்களுக்கு உடனே வருவது என்ன தெரியுமா? கோபமும் கண்ணீரும். ஆனால் நடிக்க தெரிஞ்சவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு ஏற்றவாறு அவங்க நடித்து அவங்கள கைக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. ஆனால் நடிக்க தெரியாதவங்க கோபப்படுவாங்க, கண்ணீர் வடிப்பாங்க. ஆனால் இதெல்லாம் அது பெருசாகவே தெரியாது. அவங்களுக்கு ஏற்றவாறு பேசி அவங்களுக்கு ஏற்றவாறு ந நடிக்கிறவங்க இந்த உலகத்தில் நல்லவங்க மாதிரி தெரியும். பணத்தால் எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம், ஆனால் பணத்தால் எல்லாத்தையுமே வாங்க முடியாதுங்க. பணம் நிறையா இருந்து உயிர் இல்லைன்னா அங்கே பிரயோஜனம் இல்லைங்க. ஆனால் என்ன, பணம் இருந்தால் எல்லாம் வாங்கிடலாம் ஒரு நீ ஒரு நம்பிக்கை வருது, அவ்வளோந்தான். வாழ்க்கையில் எதை வேணும்னாலும் பெறணுன்னா நம்மளுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். அந்த கான்ஃபிடென்ட்டோடு நம்ம செயல்பட்டால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். மதிப்பு கொடுத்தா கொடுக்காதவங்க, அதாவது உங்களை மதிப்பு தெரியாமல் ஏளனமாக இளக்காரமாக பார்க்குறவங்க, அது பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் அவங்க கூடவே நீங்கள் இருக்காதீங்க. மதிப்பு கொடுக்காத இடத்துலேருந்து நீங்கள் நகண்டு வந்துடுங்க, விலகி வந்துடுங்க.
இப்போ ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, அங்கே சாக்கடை கிடக்குன்னா அந்த சாக்கடை போய் மிதிப்பீங்களா? தெரிஞ்சு மிதிக்க மாட்டீங்க தானே. அந்த சாக்கடையிலேருந்து வெளியே அப்படியே நகண்டு தானே வருவீங்க, காலில் படாத அளவு. தெரியாமல் மிதிக்கிறது வந்து விதிவசம். தெரிஞ்சிட்டுனா நீங்கள் அப்படி உங்களை மதிக்காதவங்க, இவங்க நம்மளை மதிக்கலை, இவங்கள நம்ம தேவைக்கு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா உடனே என்ன பண்ணணும்னா அந்த நபர்கிட்டருந்து நீங்கள் விலகி வந்துடுறது ரொம்பவே நல்லது. அதுபோல் மௌனம் வந்து பலவீனத்துக்கு அடையாளம் இல்லைங்க. மௌனமாக இருக்கிறது வந்து சுய கட்டுப்பாட்டுக்கு அடையாளம்னு சொல்லலாம். ஏளனமாக பேசுகிறவங்க, கேவலமாக பேசுகிறவங்க கிட்டலாம் நீங்கள் எதிர்த்து நின்று சண்டை போடாதீங்க. மௌனமாக அந்த இடத்துலேருந்து கடந்து வந்துடுங்க. மௌனம் வந்து பலவீனத்துக்கு அடையாளம் இல்லை, சுய கட்டுப்பாடு. இந்த மௌனம் பல இதுக்கு மருந்தாக செயல்படுது. நீங்கள் அவங்க ஏதாவது பேச போய் நீங்கள் வாக்குவாதம் பண்ணீங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனை தான் வரும். உங்கள் மனசு காயப்பட தான் செய்யும். அதனால மௌனமாக உங்களை எது என்ன சொன்னாலும் மௌனமாக கடந்து வந்துடுங்க. அது எதிர்கால அதுக்கு தரிய சரியான ப தண்டனையை வந்து கொடுக்கும். இந்த உலகத்தில் காயத்துக்கு மருந்து இருக்குது. ஆனால் எப்போவுமே ஏளனமாக பேசுகிறாங்க, எப்போவுமே காயப்படுத்தி படுத்தி தான் இந்த உலகம் பேசிகிட்டு இருக்குன்னா அதுக்கு ஒரு எதிர்காலம்தான் சிறந்த மருந்தாக இருக்குது. எதிர்காலம் அதுக்கு தனியான சரியான இடத்துல சரியான நேரத்தில் அவங்கள உணர வைக்கும். நீங்கள் ஒரு அரை மணி நேரமாவது தனிமையாக இருங்க. அந்த தனிமையில் இருந்து யோசித்து பாருங்க. என்ன யோசித்து பார்க்கணுன்னா, நம்ம இறந்த பிறகு நம்ம இறப்பு யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். அப்படி நீங்கள் யோசித்து பார்த்து ஏதாவது நபர் இருந்தால் அவங்களுக்கு உண்மையாக இருங்க, அவங்களுக்கு விட்டு கொடுத்து போங்க, அது தப்பே கிடையாது. ஏன்னா அவங்க நமக்கு உண்மையாக இருக்காங்க. ஒரு நாள் நம்ம அவங்ககிட்ட பேசலைனாலும் வழியை வந்து பேசுவாங்க, மன காயப்படுத்த மாட்டாங்க. இப்படிப்பட்ட உறவுகளை மிஸ் பண்ணிடாதீங்க. சில காரியங்களை சில நேரம் பயன்படுத்தாமல் இருந்தாலே அது ஒரு பெரிய புத்திசாலித்தனம்னே சொல்லுவேன். சிலவங்களை பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் புலம்பிகிட்டே இருப்பாங்க, என்ன பேசினாலும் புலம்பிகிட்டே இருப்பாங்க, ஒரு கஷ்டம் வந்தாலும் புலம்பிகிட்டே இருப்பாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்குன்னு நினைங்களேன், நீங்கள் புலம்பிகிட்டே இருக்கீங்க. இந்த புலம்புனால அந்த கஷ்டம் தீர்ந்து போகுமா? தீர்ந்து போகாது. எதுவுமே புலம்புனா நடக்காது. இதை புரிதல் இருந்துட்டா அந்த புலம்புல ஆட்டோமேட்டிக்காகவே நின்று போயிடும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டுனா புலம்பதை நிறுத்திட்டு அந்த கஷ்டத்தை எப்படி டீல் பண்ணணும், அதுலேருந்து எப்படி வெளியே வரணும், அதை தான் யோசிக்கணும். அதை யோசித்து அதில் அதை செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தும் போது அந்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் புலம்புறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கஷ்டத்தில் இருந்த நமக்கு திடீர்னு ஒரு உயர்வு வரும்னு வைங்களேன், அந்த உயரத்தில் போன உடனே அகந்தையோ அகங்காரமோ இருக்கக்கூடாது. ஏன்னா திடீர்னு உயர்த்தப்பட்ட நம்ம திடீர்னு தாழ்த்தப்படலாம்ல. எப்போ யாருக்கிட்ட பணம் காசு வசதி வரும்னு சொல்லவே முடியாதுங்க. எப்போனாலும் யாருனாலும் உயர் உயரத்தில் போகலாம். அதே போல் தாழ்வு நிலைமையில் இருக்கவங்க எப்போனாலும் உயரத்தில் வரலாம், உயரத்தில் இருக்கவங்க எப்போனாலும் தாழ்ந்த நிலைக்கு வந்துடலாம். அதனால பணம், வசதி, கார், பங்களா, ஆடம்பரம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி அகங்காரம் கொள்ளாதீங்க. அது நம்மளை அழிக்கும் ஒரு ஆயுதனே சொல்லுவேன். அதே போல தான் நம்ம ஒருத்தங்கிட்ட உண்மையாக இருந்து அவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னா மற்றவங்க யாரை பார்த்தாலும் ஒருவேளை இவங்களும் நமக்கு துரோகம் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு நிலைமை, ஒரு மனசு தான் எல்லாத்துக்குள்ளேயும் வருது. அதே போல் சில பெண்கள் ஆண்களுக்கு அடிமையாயிறாங்க சில விஷயத்தில். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? தனிமையில் இருக்கிற பொன் பெண்கள் தனக்கு துணையாக யாருமே இல்லாமல் தனிமையில் மனதளவில் பாதிக்கப்பட்டவங்ககிட்ட போய் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டாலே, எந்த ஒரு ஆண் கேட்டாலும் அந்த பெண் வந்து அந்த ஆணுக்கு அடிமையாயிடுறாங்க. ஏன்னா பாசத்துக்கு ஏங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நிறைய ஆண்கள், அது எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன், இதை யூஸ் பண்ணி, அதாவது அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டு விலகி போகிறாங்க. தயவு செய்து நீங்கள் வந்து பெண்கள் வந்து கொஞ்சம் யோசித்து பாருங்க. திடீர்னு யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. அதே போல் ஆண்கள், நல்ல ஆண்களும் இருக்காங்க, அவங்களும் சில டைம் வந்து ஏமாந்து போகிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. சிந்தித்து செயல்படுங்க. ஏன்னா வாழ்க்கை வந்து வாழ்கிறது ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு தான், ஏமாறுறதுக்கு இல்லை. கூடுமளவும் எல்லாத்தையும் அளவுக்கு அதிகமாக நம்பாதீங்க. நம்பிய நாங்கள் நீங்கள் ஏமாறும்போது அந்த மன காயங்கள் அதிகமாக கிடைக்குது. அதுலேருந்து வெளியே வர ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் யாருக்கிட்டையும் வைக்காதீங்க. அளவுக்கு அதிகமாக எதிர்பார்ப்பு வைக்கும்போது அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும்போது மனதளவில் காயப்படுது. எதிர்பார்ப்பை குறைச்சிக்குங்க. க ம மனசில் ஒரு கஷ்டம் வருதுன்னா அது நிரந்தரம் கிடையாது. அது கண்டிப்பாக அது மறைஞ்சு போகும். அதுக்கு காலம்தான் சிறந்த மருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இந்த வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.